சாப்பிட்டு போவீங்க.
அண்ணா,
அண்ணா, எல்லாம் பேசாம இருக்கிற யாரும் பிரஸ் தவிர யாரும் பேசாதீங்க. தலைவா கேளுங்க தலைவா.
சார், இப்ப அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காப்ல, அண்ணாமலை வந்து சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களை ஆதரிக்கக்கூடிய கர்நாடகா டூப்பு போலீஸ், கர்நாடகா டூப்பு போலீஸ் இல்ல, அவர் முழுவதும் வச்சுட்டாப்ல கடுமையா காலையில.
இன்னைக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு காலையில எந்திரிச்சோம்னே என்னை திட்டுறது மட்டும்தான் அவங்க வேலை. யார் அதிகமா திட்டுவாங்களோ அவங்க கூட போட்டு ரொம்ப திட்டினீங்கன்னா சில பேர் நாடக கம்பெனி நடத்த அந்த நாடகத்தை பாக்குறதுக்கே முதலமைச்சர்.
அமைதி அமைதி அமைதி.
ஆனா சேகர் பாபு அவர்களை பொறுத்தவரை அந்த துறைக்கு பொருந்தாத ஒரு அமைச்சராக, முதலமைச்சர் அந்த வண்டியில போகும்போது டிஃபெண்டர் வண்டியில போனா சைட்ல தொங்கறதுக்கு கூட ஒரு அமைச்சர் இருக்காங்க.
நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க
நாங்க தொடர்ந்து கேள்வி கேட்கிறோம். எதற்காக தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது?
நாங்க சும்மா தான் இருப்போம். உங்க ஆள் தான் ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு. உங்க ஆள் தான் ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு.
எதற்காக பெண்களின் மீது குழந்தைகள் மீது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது? அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்லல. ஆனா சேகர் பாபு அவர்கள் வேணா நானே டிக்கெட் போட்டு நான் எங்கெல்லாம் வேலை செஞ்சனோ காவல்துறை கண்காணிப்பாளராக இந்த டிசிபியா அந்த இடத்துக்கு அனுப்புறேன், நானே ஃப்ரீ டிக்கெட் போட்டு ஒரு போய் சுத்தி பார்த்துட்டு வந்து நான் செய்த பணியை பற்றி அவர் கூட சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறாங்க, மக்கள் வரிப்பணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதுக்கே வேலை செய்யலைன்னா நம்மளை திட்டுறதுதான் காலையிலிருந்து இரவு வரை அவங்க வேலை.
சார், அதே போல
கேளுங்க.
சார், இன்னைக்கு செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து இந்த காலையில நடந்த மீட்டிங்ல இவர் வந்து தேவையில்லாத சபதம் எடுத்துட்டு செப்பல் போடாம திரியிறாரு, இந்த திராவிட மண்ணில் இனிமே செப்பலே போட முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு சார்.
சரிண்ணே, பாத்துருவானே. செப்பல் போடாம தானே இருக்கேன், ஜெயிலுக்கு போலி இல்லைண்ணே. ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துக்கிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேட்கிறாங்க. அதனால ஜெயிலுக்கு போறதானே தப்பு, செப்பல் போடாம இருக்கிறது என்ன தப்பு? அதனால 2026 நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க. அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவ்யூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்லை. மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுக்கு தான் மீட்டிங்க, மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுகவுடைய வேலை. மக்களை போய் பார்க்கலாமே, மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்கே, திமுக காரங்க ஏன் கீழே வர மாட்டாங்க? மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்காங்க. அதனாலதான் சட்டம் ஒழுங்குல இருந்து எல்லா தமிழகத்துல சதி செய்யும்.
அனைத்து கட்சி கூட்டத்தை விஜய் கூட்டியிருக்காரு. அதற்கு உங்களுக்கு அழைப்புதல் வந்திருக்கிறதா?
ஆமாங்க ஐயா,
எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுத்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
எழுத்துப்பூர்வமாக கொடுப்பதற்கு பதிலாக அனைத்து கட்சி கூட்டங்களையும் நேருக்கு நேர் சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.
ஐயா நேருக்கு நேர் போலாங்க ஐயா. இப்ப கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டு இருக்கிறீங்க, இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம். முறைப்படி இவங்க தான் மாப்பிள்ளை, இவங்க தான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வரணும். அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடுறாங்கன்னே தெரியாம எப்படிங்க ஐயா போறது? அங்க தொகுதி மறுசீரமைப்புக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க. தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. எப்ப வருதோ வரும். அது 2026 வருதோ 29 வருதோ மறுசீரமைப்பு. நம்ம தெள்ள தெளிவா சொல்லியிருக்கோம், விகிதாச்சார அடிப்படை. பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க, உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க. இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம். நாங்க போய் அறிவாலய வாசல்ல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட். நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது அனைத்து கட்சி கூட்டம் நாங்க போறோம். ஏன்னா ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் கூட எதுக்கு போகணும்னு தெரிஞ்சு போனாதான் அந்த நிகழ்வு சிறப்பா இருக்கும். 45 கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க, முதலமைச்சருக்கே தெரியாது. இப்ப 848 சீட்டு வரப்போகுது, தமிழ்நாட்டுக்கு வந்து 12 சீட்டு அதுல குறையுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றாரு? நாங்க சொன்னோமா சொல்லுங்க. மத்திய அரசுடைய அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா? இல்லைங்க. இல்ல முதலமைச்சர்கிட்ட சீக்கிரட் டாக்குமெண்ட் இருக்கா? அதுவும் இல்லை. அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் எப்படி சொல்றாங்க? குறையாதுன்னு ஆளுங்கட்சி நாங்க சொல்றோம், குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்றோம், குறையாதுன்னு பிரதமர் சொல்றாங்க. அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமான பார்லிமெண்ட்ல முடிவெடுக்கக்கூடியவங்க நம்ம கட்சி ஆளுங்கட்சி பாஜக. தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயகம். நாங்க இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவர் சென்னையில் உட்கார்ந்து இல்ல குறையும் குறையும் எப்படி அந்த கூட்டத்துக்கு போறது? அதனாலதான் தெளிவா பதில் கடிதம் எழுதியிருக்கோம். நாங்க எழுதின கடிதத்தையே ப்ரூஃபா வச்சுங்க. விகிதாச்சார அடிப்படையில புரோரேட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலங்களுக்கும் சமமாயிருக்கு.
அப்ப திமுக இந்த பிரச்சனையிலேயே அரசியல் பண்றாங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, நீங்களே நியாயமா சொல்லுங்க ஐயா. ஓராண்டுக்கு முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா? நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருதுன்னு பாராளுமன்றத்தில் சொன்ன பிறகு கப்பிச்சு பண்ணிருக்கலாம். இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்லை. இவர்களுக்கு அரசியல் ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிஞ்சு போச்சா, அடுத்தது தொகுதி மறுசீரமைப்பு, இது முடிஞ்சுதா, இன்னும் 6 மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் ஏதாச்சும் தூக்குவாங்க.
இப்ப மொழி பிரச்சனை அதே மாதிரி தானா?
அதனால் மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறது கூட்டம் கூப்பிடுங்க ஐயா. சம்பந்தமே இல்லாத பிரச்சனை, நம்ம சொல்லாத ஒரு பிரச்சனை, நாம் சொல்வதற்கு நேர் எதிரான கருத்து இருக்கக்கூடிய முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பு பத்தி சொல்றதெல்லாம் பொய்யுங்க ஐயா. அந்த கூட்டத்துக்கு எதுக்கு ஐயா போறீங்க?
இந்த மொழி பிரச்சனை எதுக்காக இந்த பண்றாங்க? அரசியல் தானா?
அண்ணே, இப்ப நாம நம்முடைய மீனவ சொந்தங்களை சந்திக்க இருக்கிறோம். நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் 10ஆம் தேதிக்கு பிறகு நேரம் கொடுத்திருக்காங்க டெல்லியில. 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நாகை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு போறோம். இதுல நாம இரண்டு விஷயத்தை தொடர்ந்து வைக்க போறோம். ஒன்று, இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக. நீங்க மன்னார் பக்கம் போறீங்க, இந்த பக்கம் போனா பிடிக்கிறாங்க. கன்னியாகுமரி பக்கம் போறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனா பிடிக்கிறாங்க. அதுவும் கடுமையான அங்க வந்து பெயில் கண்டிஷனை கடுமை பண்ணிருக்காங்க. இதை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதமே எழுதினேன். அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கடிதம் போட்டாங்க. இன்னைக்கு நான் முகநூல்ல அந்த கடிதத்தை பதிவு பண்ணிருக்காங்க, பாருங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல நாங்களும் கடுமையா பேசணும், பிரதமரும் கடுமையா பேசினாங்க. இந்த மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனையை வந்து மனிதாபிமான பிரச்சனையா பாருங்க, சட்டம் ஒழுங்கா இன்டர்நேஷனல் பார்டரா பாக்காதீங்க. அதனால கூடிய விரைவில் குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்க ஒரு முடிவெடுக்கிறோம். அதே நேரத்துல இரண்டாவது கோரிக்கை என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய மீனவ சொந்தங்களை நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க, அவங்க மேல தப்பு இல்லை, பாவம் நல்லபடியா போயிட்டு. சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க, அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க. அதையும் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாதுங்க. மீனவ சொந்தங்கள் பாவம் 200 ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த பார்டர்ல எப்படி வந்தீங்க 1920 அந்த தீவை கொடுத்த பிறகு. ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டிய விடுறாங்க. அதுவும் உண்மை. அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும். அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம், நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்துங்க, இலங்கை கொண்டு போவாங்க. மீனவர்கள் பிரச்சனை வேறு, ஆனா மீனவர்களுடைய போர்வையில யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்றாங்கன்னா அதையும் நாங்க இந்த நேரத்துல கண்டிக்கிறோம். அதே நேரத்துல கடந்த முறை மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்ததை பத்தி நம்ம பேசுறோம். அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த கடிதத்துல பதில் சொல்லியிருக்கிறாங்க. இலங்கையினுடைய வைஸ் அட்மிரல் அவங்க பதில் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன், அதாவது வேண்டுமென்றே நாங்க சுடல சார். ஓ கவர்னர் சார், அண்ணே கவர்னர் சார் வேண்டுமென்றே நாங்க அவர் சுடல, துறை ரீதியான நடவடிக்கை நாங்க எடுத்திருக்கோம். Accidental discharge of weapon. So எல்லா விஷயத்தையும் கம்பீரமா நாங்க எடுத்துக்கொண்டுதான் எந்த கட்சியும் விட பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நம்ம
சார், எல்லாத்தையும் விட இப்ப சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
நல்ல கேள்வி. இன்னைக்கு அந்த கடிதம் சமூக வலைதளத்துல பதிவுல பாத்தீங்கன்னா அமைச்சர் சொல்லியிருப்பாங்க, கடைசியா joint working group India Ilangai, இங்க இரண்டு அமைச்சர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை 2020 அக்டோபர் நடந்துச்சு. நாங்க இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம், உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உடனடியாக கூட்ட வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் கடிதத்தை எழுதியிருக்காங்க. அதனால விரைவில் அந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் கூட்டுவதற்கும் வாய்ப்பு.
சார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட உங்களை காலையில விமர்சிச்சிருக்காரு. நீங்களே இருமொழி கொள்கையில இருமொழி கொள்கையில தான் படிச்சேன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு.
அது என்னன்னே புதுசா இருக்குது காலையில் என்னன்னே நானு
நீங்களே இருமொழி கொள்கையில படிச்சவர் தானே, நீங்க முன்மொழிக்கு எதிராக கருத்து சொல்றத பத்தி அவர் விமர்சிக்கிறாப்ல. உங்க கூட்டணியில இருந்தவர்.
அப்படியானே அண்ணே, நான் படித்த பள்ளியில 3 மொழி இருந்துச்சு. நான் படித்த பள்ளியில 3 மொழி இருக்கு. நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க, என் நண்பர்கள் சில பேர் பிரெஞ்சு எடுத்தாங்க, என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க, நான் தமிழ் எடுத்தேன். நான் 11வது 12வது எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவருக்கு தெரியாது. படிச்சவங்களுக்கு தானே தெரியும், படிக்காத அரசியல்வாதிகளுக்கு தெரியாது, சும்மாதான் சொல்லுவாங்க. நான் படித்த பள்ளியில 3 மொழி இருந்துச்சு, தமிழ் ஆப்ஷனலா இருந்துச்சு. நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் 11th படிச்சேன். வேணும்னா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணணும். இன்னைக்கு நான் பேசுவது நம்ம காலத்தை பத்தி பேசுறேன். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு 3வது மொழி படிக்க வேண்டும் என்று பேசுறேன். அவர் என்னை பத்தி சொன்னாலும் நான் பதில் சொல்றேன். நான் படிச்ச ஸ்கூல் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்றேன். அதன் பிறகு 26 வயசுல நான் கன்னடம் கத்துக்கிட்டேன், ஹிந்தி கத்துக்கிட்டேன், இப்ப தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமா கற்றுக்கல என்ன தப்பு, அதுதான் குழந்தையும் செய்யணும். எங்களை பொறுத்தவரை ஒளிவு மறைவு இல்லாம தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. நாங்க யாருமே இருமொழி ஸ்கூல் நாங்க என்ன கருத்து சொல்றோமோ நீங்க நெஞ்ச திறந்து பார்த்தாலும் அதே கருத்து தான்.
சார், இந்த மும்மொழி கொள்கையில
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
சாப்பிட்டு போங்க.